Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய யானைக்கு அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் நேற்று கொடுத்த வீடியோஸில் வந்து, அதாவது ஷார்ட்ஸ் வீடியோஸும் கொடுத்துருந்தேன், லாங் வீடியோவும் கொடுத்துருந்தேன் இல்லையா? அதில் வந்து ஒரு மரம் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன். அந்த மரம் நான் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறத ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வச்சு சூப்பராக நம்ம வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ இன்னரோ இல்லை அவுட்டரோ வச்சு நம்ம வந்து அதை எடுத்து வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதை நான் எப்படி தயார் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கட்டும். எல்லாருடைய வீட்லேயும் இது மாதிரி அழகாக வந்து அலங்காரம் பண்ணி வைக்கட்டும். ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே பாருங்கள். இப்போ வந்து யானைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யானையை எடுத்துகிட்டு வந்து அந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் இருந்ததில்ல, அதெல்லாம் நீட்டாக தொடச்சிட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து அந்த யானை ஏற்கனவே வந்து ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் தான் இருந்தது. சரி அதே கலரே அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அடித்து விட்டுட்டேன். இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு கலர் பெயிண்ட் வச்சு அழகாக அந்த ஜுவல்ஸ் மாதிரிலாம் பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. கோல்டு பெயிண்ட்டு இப்போ வாங்கலை, அதனால் இப்போக்கி மட்டும் டார்க் ப்ரௌன் ஃபுல்லாக அடித்து வச்சுருக்கேன். நீட்டாக அடித்தாச்சு. பார்க்குறக்கு இப்போ ரொம்ப அழகாக இருக்குது. முன்னாடி நிலைவாசலுக்கு முன்னாடி எப்போதும் வைக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். அடித்து முடிச்சதுக்கப்புறம் அப்படியே பாருங்கள்.
அடுத்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய
அந்த துளசி மாடத்துக்கு பெயிண்ட் பண்ணணுங்க. இதை நான் பல மாதமாக சொல்லிகிட்டே தான் இருக்கேன், துளசி மாடம் பெயிண்ட் பண்ணணும் பெயிண்ட் பண்ணணும். ஆனால் பாருங்கள், அந்த நேரங்கிறது அதுக்கு வரவே மாட்டேங்குது. பெயிண்டெல்லாம் வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வீட்டில் தான் வச்சுருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அடிக்கலாம் நாளைக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நாட்கள் ஓடிட்டே இருக்குது. அது போக மற்ற வேலைகள் இருக்கிறதுனால அப்படியே பார்த்துட்டே இருக்கோம். இப்போ பெயிண்ட் பண்ணி யானைக்கு பெயிண்ட் பண்ணி முன்னாடி வச்சோன்னா நல்லா பளிச்சுன்னு பார்க்குறக்கே நிலைவாசல் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட அந்த ஆர்டிஃபிஷியல் மரம் அது நிற்கிறது இன்னுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து நம்ம வந்து அந்த துளசி மரத்துக்கு தான் பெயிண்ட் பண்ணணும். ஏன்னா அது வந்து ரொம்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் தெரியுது. நம்ம என்ன தான் அலங்காரம் பண்ணி வச்சாலும் அந்த பெயிண்ட் போயிட்டு அது ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அதுக்கு கண்டிப்பாக அடுத்த பதிவு கொடுக்குறதுக்கு முன்னாடியே நான் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிடுவேன். பண்ணிவிட்டு சூப்பராக உங்களுக்கு வந்து வீடியோஸ் நான் வந்து கொடுக்குறேன். இப்போ ஃபுல்லாமே வந்து டார்க் ப்ரௌன் தான் அடித்தேன். அந்த கோல்டு பெயிண்ட் இல்லாதனால ஃபுல்லாக அடித்து வச்சுட்டு அதுவும் நல்லா தான் இருக்குது. கோல்டு பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் பளிச்சுன்னு இருக்கும். அது கிடைக்கும் போது அடிச்சுக்கலாம். அது வரைக்கும் இப்படியே வந்து அடித்து முடிச்சாச்சு. அது அப்படியே காயட்டும். அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் செய்கிறக்காக இப்போ அடுத்து நான் ரெடி பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் வந்து அந்த பெயிண்ட் பக்கெட்லாம் இருக்கும் இல்லையா? பெயிண்ட் பக்கெட் இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிளாஸ்டிக்கில் தொட்டி வாங்கிக்கிட்டாலும் சரி, இல்லை மண்ணுலேயே தொட்டி வாங்கிக்கிட்டாலும் சரி, நம்ம வீட்டில் இருக்க பழைய தொட்டியை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த பெயிண்ட் டப்பாலாம் நிறைய இருந்தது. சரி அதெல்லாம் ஏன் நம்ம வேஸ்ட்டு பண்ணணும், இது மாதிரி நம்ம வந்து கிராஃப்ட் மாதிரி செஞ்சு செஞ்சு நம்ம முன்னாடி செடிகள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு அதுலேயுமே அந்த அதே கலர் தான், அந்த டார்க் ப்ரௌன் தான் வந்து பெயிண்ட் பண்ணேன். முதல் நாள் ஃப்ர பெயிண்ட் பண்ணி ஃபுல்லாக வந்து காய வச்சுட்டேன். முதல் நாள் ஈவினிங் வந்து பெயிண்ட் பண்ணேன். நைட்டு ஃபுல்லாக அப்படியே நல்லா காஞ்சிருச்சு. அடுத்த நாள் தான் நான் வந்து அந்த மரம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ இதில் நம்ம ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிட்டோம் இல்லையா, இதில் வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி நம்ம ட்ராயிங் பண்ணிக்கலாம், இல்லை அழகாக கோலம் போட்டு வைக்கலாம். ஒயிட் கலர் பெயிண்ட் வாங்கி அழகாக கோலம் போட்டோம்னா இன்னும் நல்லா மங்களகரமாக இருக்கும். இதில் நம்ம பெரிய பக்கெட் வச்சுருந்தும் கூட இது மாதிரி நம்ம செய்யலாம். நல்லா பெரிய மரமாக செய்யணும் அப்படின்னா அடுத்து நான் செய்ய போகிறது மாதிரி கூட நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். செஞ்சு வீட்டுக்கு முன்னாடியோ, வீட்டுக்கு முன்னாடி தான் போர்ட்டிக்கோவில் வச்சா தான் நல்லா அழகாக இருக்குதுங்க. இப்போது அந்த ஃப்ளவர்ஸ் பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு இந்த பால் ஊற்றுறக்கெல்லாம் வருவாங்க இல்லையா, இது என்ன புது மரமாக இருக்குது, எங்கேக்கா வாங்குனீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லைக்கா இது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரு, நானே ரெடி பண்ணி வச்சேன் அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாங்க. ஒருத்தர் நம்ம என்ன தான் ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சோம் அப்படின்னா ஒருத்தர் அதை பார்த்து வந்து ஆச்சரியப்பட்டு பார்க்கும்போதும் அதை வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லி பாராட்டும் போதும் நம்மளுக்கு பயங்கர ஒரு துள்ளலான ஒரு ஹாப்பி இருக்கும்ல, அப்படி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இப்படிலாம் செஞ்சு வைக்கணும் பல நாள் திங்கிங் அப்படியே ஓடிட்டே இருந்தது. இது மாதிரி செஞ்சு நம்ம போர்ட்டிக்கோவில் வைக்கணும் அப்படின்ட்டு. உள்ள ஹாலில் வச்சு பார்த்தா கொஞ்சம் இடத்த வந்து மறைக்கிற மாதிரி இருந்தது. சரி அதுக்கு தகுந்த மாதிரி வேறு இன்னொன்று ஒன்று ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கேன். அது செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து வீடியோஸாக கொடுக்குறேன். இந்த பெயிண்ட் அடிக்கும்போது ஃபுல்லாக வந்து நல்லா பெயிண்ட்டை வந்து நீங்கள் வாங்கி அடிச்சிங்க அப்படின்னா நல்லா பெயிண்ட்டை வந்து கலக்கி விட்டுருங்க. ஏன்னா மேலே வந்து தெளிவாக தான் இருக்குது, உள்ளே தான் அந்த பெயிண்ட்டோட ஒரிஜினல் கலரே இருக்குது. நல்லா குச்சியோ இல்லை வந்து ஒரு கம்பியோ வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் தின்னர் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அடிக்கிறப்போ கொஞ்சம் லூஸ் கிடைக்கிது. நல்லா ப அதாவது அடிக்கிற கஷ்டம் இல்லாமல் டக்குன்னு வந்து பெயிண்ட் பண்ணுற மாதிரி ஒரு லூஸ் கிடைக்கிது. அப்படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் அந்த பக்கெட்லேயே பெயிண்ட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த மரத்தை ரெடி பண்ணலாம். இது என்ன மரம் அப்படின்னா நம்ம வீட்டில் கார்டனில் இருக்கக்கூடிய சப்போட்டா மரம். இது போன வாரம் அந்த தென்னை மரம் இந்த சப்போட்டா மரமெல்லாம் சுத்தம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சண்டே விலாக் உங்களுக்கு ஒன்று கொடுத்துருப்பேன். அப்போ அந்த மரத்தை வெட்டினதில் பார்த்தேன், இது ரொம்ப அழகாக இருந்தது. இப்படி கிளைகள் வந்து நாலு பக்கமும் பிரிஞ்சு போகிறது மாதிரி இருக்கிறதா பார்த்து எடுத்து வச்சுக்கலாம். இன்னொன்று இந்த மரம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. அதாவது வெட்டுனா கூட வெட்டுறதில்ல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த சப்போட்டா மரம். நாட்டு மரம் இது வந்து. அதனால் பார்த்திங்கன்னா சரி அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் தூக்கி போட்டுட்டோம். ஒரு ரெண்டு கிளைகள் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். இது இருக்கட்டும், இந்த இலைகள்லாம் காயட்டும், அதுக்குள்ளேயே நம்ம நான் அந்த ஃப்ளவர்ஸ் ஒன்று ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் ஒன்று ஆர்டரும் போட்டிருந்தேன். சரி அது வர்ற வரைக்கும் இதை காய வச்சிடலாம் அப்படின்ட்டு அப்படியே ஒரு ஓரத்துலேயே வச்சுட்டேன். நல்லா காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அதில் உள்ள அந்த இலைகள் எல்லாமே வந்து தனியாக கட் பண்ணிட்டேன். இது அதெல்லாம் தேவையில்லை நம்மளுக்கு, அதனால அதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி கீழேருந்து மேலே வரைக்கும் பல கிளைகள் அப்படி விரிஞ்சு போகிற மாதிரி இருந்தால் தான் அந்த ஃப்ளவர்ஸ் நம்ம வந்து அதில் வைக்கும்போது பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் வந்து அந்த கிளைகள்லாம் எடுத்துகிட்டு இப்போ அதுலேயுமே நான் பெயிண்ட் பண்ண தான் போகிறேன். இதில் வார்னிஷ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் உழைக்கும். அந்த மரம் வந்து பூச்சி பிடிக்காது, உளுத்து போகாது, நல்லா இருக்கும். இதில் நம்ம வந்து வார்னிஷ் பண்ணிட்டாலுமே வந்து ரொம்ப நாள் வந்து உழைக்கும். நம்மளுடைய நிலைவாசல் கதவுகளெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வார்னிஷ் பண்ணுவாங்க இல்லையா, தண்ணி பட்டாலும் எதுவும் ஆகாது, சீக்கிரம் வந்து டேமேஜ் ஆகாது. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பெரிய கிளைகளுக்கு ப்ரஷ்லேயே பெயிண்ட் அடிச்சுட்டேன். அப்புறம் அந்த குட்டி குட்டி கிளைகளுக்கு எப்பட்றா நம்ம பெயிண்ட் அடிக்கிறதுன்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன். இன்னொன்று, இவ்வளோ கிளைகள் நம்ம பெயிண்ட் அடிக்கிறோம் அப்படின்னா அது ஒரு நாளே ஆகிடும் அப்படின்ட்டு சரி நான் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிவிட்டு ஒரு கிளாத் ஒன்று எடுத்துகிட்டேன். அதில் தொட்டு தொட்டு தேய்ச்சி விட்டுட்டேன். சீக்கிரம் அந்த வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த பக்கெட்டை வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த குச்சியவும் உள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு மண் தான் கொட்டினேன். இப்போ இதில் நம்ம சிமெண்ட்டு போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா ஒயிட் சிமெண்ட் கூட நம்ம கரைச்சி விட்டு அப்படியே வந்து நல்லா செட் ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மண் கூட ஈரமாக ஈரமாக இருந்ததுன்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். காஞ்சுது அப்படின்னா அந்த மரம் ஆட ஆரம்பிக்கும். இப்போதைக்கு நான் இப்படி பண்ணியிருக்கிறேன். இன்னுமே வந்து இன்னும் ஃப்ளவர்ஸ் வாங்கி வச்சதுக்கப்புறம் இதில் வந்து நான் ஒயிட் சிமெண்ட்டு கரைச்சி உள்ளே ஊற்றிட்டோம் அப்படின்னா அப்படியே செட் ஆயிரும், அப்படியே நீட்டாக இருக்கும். அது வந்து அடுத்த டைம் அது பண்ணணும். இப்போக்கி இதுதான் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஃபுல்லாக நல்லா மண் போட்டுட்டு நல்லா அமுத்தி விட்டுட்டேன். அந்த குச்சி கொஞ்சம் கூட ஆடவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அதை அந்த ஒவ்வொரு ஃப்ளவர் மொத்தம் ஆறு இருந்தது. அதில் ஒவ்வொன்று ஒவ்வொரு ஃப்ளவராக எடுத்து க்ரீன் கலர் நூல் வச்சு ஒவ்வொரு கிளையிலையும் கட்டி விட்டுட்டேன். கட்டி விட்டோடனே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து மரம் வந்து பெருசாக இருக்குது, கிளைகள் வந்து ஒரு ஆறு தான் இருந்தது. அதனால் இப்போதைக்கு இருக்கிற அளவுக்கு மட்டும் கட்டி விட்டுருக்கேன். இன்னும் ஒரு பேட்ச் நம்ம ஆர்டர் போட்டோம் அப்படின்னா ஆறு ஃப்ளவர் வரும் இல்லையா, அப்போ இன்னும் வந்து ஃபுல்லாக கட்டி விட்டோம் அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. முன்னாடி வாசலில் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. இதோட அந்த ஃப்ளவருடைய ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது ரூபாயோ இரநூத்தி இருபது ரூபா சம்திங். இதோட லிங்க் நான் கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஷேர் பண்ணி எல்லாருக்கும் ஒரு எல்லோரும் ஒரு லைக் கொடுங்க. எல்லாருமே இது செய்யட்டும், அதனால் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.